கர்நாடகா மாநிலம் கலபுர்கியில் உள்ள காந்தி நகரைச் சேர்ந்தவர்தான் கிரண். கலபுர்கி புறநகர் பகுதியில் உள்ள யாலாலிங் காலனியை சேர்ந்தவர்தான் புஷ்பா. இவர் யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகி வந்தார். இந்த நிலையில்தான் கிரணும் புஷ்பாவும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். புஷ்பா வேறு ஜாதியை சேர்ந்தவர் என்பதால் இளைஞரின் காதலை அவரது வீட்டினர் ஏற்கவும் இல்லை. ஆனாலும் புஷ்பாவுடன் கிரண் நெருங்கி பழகி வந்துள்ளார். கடந்த சில நாட்களாக தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கிரணிடம் புஷ்பா வலியுறுத்தி வந்துள்ளார். தனது குடும்பத்தினர் ஜாதியை காரணம் காட்டி திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதால் எனக்கு திருமணமே வேண்டாம் என கூறி கிரண் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கிரணை சந்தித்த புஷ்பா மீண்டும் திருமணத்திற்கு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் ஜாதி பிரச்சனையை மீண்டும் கிரண் கூறியிருக்கிறார். இதனால் மனமுடைந்து போன புஷ்பா வீட்டில் நேற்றிரவு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த பல்கலைக்கழக காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து புஷ்பாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் புஷ்பா தற்கொலை விவகாரம் தொடர்பாக தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஜாதியை காரணம் காட்டி திருமணம் செய்ய மறுத்ததால் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது கலபுர்கியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.